அதிராம்பட்டினம் தொழிலதிபர் ஹாஜி M S தாஜுத்தீன் குடும்பத்தினர் திருமணம் கடந்த இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகரிபுக்கு பிறகு மொய்தீன் ஜும்ஆ பள்ளியில் நடைபெற்றது. முன்னதாக மணமக்கள் இல்லத்தில் வரவேற்பு நடைபெற்றது. அதன் காட்சிகளை நீங்கள் காணலாம். மணமகன் அப்துல் ரஹ்மான் மற்றும் மணமகள் ஷமீரா ஆகியோருக்கு இடையே நடைபெற்ற திருமண நிகழ்வு இது.
ظنا منها إلفي هذا من حلالي نبكي ربي فالي نبكي حسبي حالي نبكي ربي فالي نبكي حسبي حالي. نحن نمسك حبل الله نجاهد حقا سبل الله. نحن نمسك حبل الله نجاهد حقا سبل الله. سبلا حبا كذبا الإله البيضاني سبا حبا كذبا الإله البيضاني. إن فرح فرحا في ميلاد طه لها، إن فرح فرحا في ميلاد طه لها، نوره كل العالم باحتفال ذكر وفخم، نور كل العالم باحتفال ذكر وفخم. اشفي اشفي شافي اشفي شافي في كرم دم الفصال، نقي ربي يا الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. இருள் பணிந்த இதயம் யாவும் உங்கள் பரமாய் மொழிந்ததே, அன்பே அருளே அழகே அமுதே அஹ்மது யா நபி சலாம். ஆதியன் தூதரே தூதியம் நபி தாஹாவே நானும்.
மணமக்களே மணமக்களே வாழ்கவே, மாண்புடனே பல்லாண்டு வாழ்கவே. மணமக்களே மணமக்களே வாழ்கவே, மாண்புடனே பல்லாண்டு வாழ்கவே. அப்துல் ரஹ்மானும் சமீராவும், அப்துல் ரஹ்மானும் சமீராவும் என்றென்றும் இன்புற்று வாழ்கவே. மணமக்களே மணமக்களே வாழ்கவே, மாண்புடனே பல்லாண்டு வாழ்கவே. வானும் நிலவும் போலே நீங்கள் வாழ்கவே, வல்லவனை வணங்கியே நீங்கள் வாழ்கவே. வாய்மை நபி வாழ்ந்தது போல் நீங்கள் வாழ்கவே. ஈமானை நிலைநிறுத்தி நீங்கள் வாழ்கவே. அப்துர் ரஹ்மானும் சமீராவும், அப்துர் ரஹ்மானும் சமீராவும் என்றென்றும் இன்புற்று வாழ்கவே. மணமக்களே மணமக்களே வாழ்கவே. மாண்புடனே பல்லாண்டு வாழ்கவே. பெற்றோர் உற்றார் உறவினர்கள் வாழ்த்த வாழ்கவே. நல்லோர் துஆவிலே நீங்கள் வாழ்கவே. இருவரும் விட்டு கொடுத்து ஒன்றாய் வாழ்கவே. இல்லற ஒற்றுமையுடன் நீங்கள் வாழ்கவே. அப்துர் ரஹ்மானும் சமீராவும் என்றென்றும் இன்புற்று வாழ்கவே. மணமக்களே மணமக்களே வாழ்கவே. மாண்புடனே பல்லாண்டு வாழ்கவே. மணமக்களே மணமக்களே வாழ்கவே. மாண்புடனே பல்லாண்டு வாழ்கவே. அப்துர் ரஹ்மானும் சமீராவும் என்றென்றும் இன்புற்று வாழ்கவே. என்றென்றும் இன்புற்று வாழ்கவே.